எல்லாம் திங்க போறேன்ட்டா.
சாப்பிடாதவங்க பொண்டாட்டி வச்சு என்ன பண்ண முடியும்?
நீ சாப்பிடவே மாட்டா, அப்புறம் எதுக்கு நீ இதை போட்டோ எடுக்கிற?
இந்த ட்ரிப் கோவாக்கு அடுத்த மாசம்.
அடுத்த மாதம் கோவாக்கு போகணுமா?
வணக்கம் எல்லாருக்கும். நம்ம வந்து கைலாசகோனா ஃபால்ஸில் வந்து இப்போ எல்லாருமே குளிச்சாச்சு. குளிச்சுட்டு வந்து அப்படியே ரிட்டன் போகலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் எங்கே போகலான்னுட்டு செக் பண்ணும்போது அங்கேயே சொன்னாங்க, பக்கத்தில் ஒரு ஹிடன் ஃபால்ஸ் இருக்குது, அதை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நம்ம வந்து இது ஆன் the வேலே இருக்குது, அதனால் உள்ளே போயிட்டு இந்த ஃபால்ஸ் வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து போய் பார்க்க போகிறோம். ஸோ உள்ளே போயிட்டு நம்ம வந்து இந்த ஃபால்ஸை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இங்கேயுமே ஒரு என்ட்ரி டிக்கெட் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ என்ட்ரி டிக்கெட்டை வாங்குகிறோம், உள்ளே போகிறோம்.
என்ட்ரி டிக்கெட் இருக்குது, எவ்வளோன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஃபால்ஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோங்க. இங்கேயுமே வந்து என்ட்ரி டிக்கெட்டு வந்து ஒரு 20 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே கொடுத்துட்டு அப்படியே உள்ளே கிளம்பியாச்சுங்க.
அடுத்த ஒரு ஃபால்ஸை நோக்கி நம்ம வந்து ட்ராவல் போயிட்டு இருக்கோம். நம்மளுடைய பயணம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது.
இந்த ஃபால்ஸுக்குள்ளே என்ட்ரானதுமே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ப்ளே ஏரியா இருந்துச்சுங்க. நம்ம வந்து கிட்ஸோட வந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா இதில் வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா இங்கே வந்து கொஞ்சம் நிறைய மங்கீஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து கிட்ஸோட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் உட்காந்துட்டு இருக்கணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ்லாம் மனசுக்குள்ள திட்டுறாங்கன்னு தெரியுது, இந்த படுவாய் பய உள்ள யூடியூப் பண்ணிட்டு ஒன்று வச்சுட்டு நம்மளெல்லாம் டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்ட்டு.
ஓகே, ஒரு 10 நிமிஷம் பொறுமையாக நடந்து வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள், இது ரொம்பவே சின்னதான ஒரு ஃபால்ஸ் தான். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக வந்துக்கிட்டு இருக்குது, ஹைட்டுமே இல்லை. பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்து தான் குளிச்சுட்ருக்காங்க. ஸோ மெயினாக இது வந்து ஹிடன் ஃபால்ஸ்னு சொல்லுவோம் நம்ம நார்மலாக. ஸோ பாருங்கள், இங்கே வந்து பசங்க மட்டும்தான் உள்ளே போயிட்டு உட்காந்து குளிச்சுட்ருக்காங்க. இங்கே லேடிஸ் யாருமே, ஃபேமிலியாக யாருமே வந்து இங்கே குளிக்கலை. ஸோ அதனால் இது வந்து ஒரு ஹிடன் ஃபால்ஸு, ரொம்பவே சின்னதான ஒரு ஃபால்ஸு. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. அந்த தண்ணி வந்து விழுறது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ நம்ம வந்து அப்படியே வந்துட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பலாம். ஆனால் இங்கே லொக்கேஷன் வந்து ரொம்பவே தாறுமாறாக இருக்குங்க. இந்த ஃபுல்லாக பார்க்கும்போது எல்லாமே அப்படி பச்சை பசேர்னு இருக்குங்க. ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக மழைலாம் பெஞ்சு நல்லா எல்லாமே செழுமையாக வளர்ந்து பார்க்குறதுக்கு கண்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே க்ரீனரியாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்புற மாதிரி தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான் இந்த ஃபால்ஸு. ரொம்ப கம்மியாக தான் தண்ணி வருது இங்கேயும். பெருசாக தலையில் வந்து குளிக்கிற மாதிரி இல்லை. ஒரு மினி ஃபால்ஸ் தான் இது.
இந்த பிளேஸை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. சின்னதாக ஒரு மலையாக இருந்தாலும் அப்படியே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இல்லாமல் ட்ரெக்கிங்லாம் போகிறவங்களுக்கு ரொம்பவே அருமையான பிளேஸுங்க. ஸோ வந்தீங்கன்னா ட்ரெக்கிங் கூட போகலாம். ஸோ நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே மறுபடியும் வெளியில் வந்தாச்சு. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே காரில் கிளம்ப போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு எங்கே போகலாங்கிறத வந்து ஃபர்தராக நம்ம வந்து பார்க்கலாங்க, டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம்.
சரி ஓகே, இங்கே குளிக்கிறதெல்லாம் குளிச்சாச்சு. பட் ஆனால் ரொம்ப ஏர்லியராகவே கிளம்பியாச்சு. ஸோ என்ன பண்ணலான்னு தெரியல.
ஆமா, இவர் குளிச்சு கிழிச்சிட்டாரு.
சரி, இப்போ வந்து நம்ம சென்னை போயோ இல்லை சென்னை போகிற வழியில் ரெட் ஹில்ஸ் அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு பக்கமோ எங்கேயாவது ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்லாம், நல்ல ஒரு மீல்ஸ் மாதிரி இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
இங்கேருந்து வீட்டுக்கு போகிறது 2.5 மணி நேரம்.
நம்ம அங்கே ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணுவோம்.
அது 360 டிகிரியில் சல்லுன்னு சுற்றி இருக்கும்ல, கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு. அது தயா சார் நடுவில் நிற்க வச்சு அப்படியே 360ல கிட்டு கிட்டு.
இதில் வர வர குவாலிட்டி நல்லா இல்லை.
இதில் சொல்லுங்கள் சார், எப்படி இருந்தது இந்த பயணம் சொல்லுங்கள்.
ஓகே, சூப்பராக நம்ம வந்து இப்போ கைலாச குணாவில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிட்டன் வந்தோம் சென்னைக்கு. ரொம்பவே சூப்பரான ஒரு லொக்கேஷனை பார்த்தோம். அப்படியே எல்லோரும் அந்த லொக்கேஷனை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். நீங்களே பார்க்கலாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க இந்த லொக்கேஷன். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே ஆன் the வேல வரும்போது இந்த லொக்கேஷனை வரும்போதே பார்த்தோம். சரி, நம்ம வந்து ரிட்டன் குளிச்சுட்டு ரிட்டன் வரும்போது இந்த இடத்த வந்து நம்ம வந்து கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ரொம்பவே அருமையாக இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. ஆனால் தண்ணி இன்னும் ஃபுல்லாக இருந்தோன்னா இந்த லேக் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு லேக் தான் ஆக்சுவலாக. ஆனால் நீங்கள் பார்க்கும்போது அப்படியே சுற்றி பார்க்கும்போது ஃபுல்லாக சின்ன சின்ன மலைத்தொடர்களாக இருக்குது பாருங்கள். அந்த மலைகள் எல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குது. அப்படியே நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அப்படியே கொஞ்சம் எல்லோரும் வந்துட்டோங்க. பாருங்கள், நிறைய எருமை மாடுங்க வேறு போகுது.
ஓகே,
இந்த எருமை மாடு எல்லாத்தையும் ஒரு 4 எருமை மாடு உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது.
நாங்கள் ஒரு எருமை ஃபோன் பேசுகிறோம்.
ஆமாம், அந்த எருமை மாடு எல்லாம் இதுங்க தான். ஓகே, என்னைய சேர்த்து 5.
ஓ, நேரம் குளம் இருக்கியா?
பாருங்கள், நீங்கள் வந்து இந்த திருப்பதிக்கு போகிற வழியில் தான் இருக்குங்க அந்த லொக்கேஷன். ஆக்சுவலாக கைலாசகோனா அந்த ஃபால்ஸுமே டுவர்ட்ஸ் டு திருப்பதி போகும்போது நீங்கள் லெஃப்ட்டில் ஒரு ஜஸ்ட் ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் போனாலே அந்த கைலாசகோனா வந்துடும். திருப்பதி ஹைவேலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் தான் நான் சொல்கிறேன். அதனால் திருப்பதிக்கு போகிறவங்களாம் அந்த கைலாசகோனாவுக்கு வந்து போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த பிளேஸுமே அந்த மெயின் ரோட்லேயே தான் இருக்குது, அந்த ஹைவேலேயே தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது.
கார் இப்போ குட்டைகள் ஓட போகிறாங்க.
பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம வந்து எடுத்தாச்சு. நல்ல லொக்கேஷனுங்கிறதுனால கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், நீங்கள் பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோவை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போ மறுபடியும் கிளம்பலாம். டுவர்ட்ஸ் சென்னைக்கு வந்து நம்ம வந்து மறுபடியும் கிளம்பலாம். லஞ்ச் சாப்பிட்றதுக்காக சென்னைக்கே போயிடலான்னு பார்க்குறோம். தெரியல, ஒரு 2 o'clock உள்ளே போயிட்டோன்னா அங்கேயே சாப்பிட்றணும், இல்லாட்டி அந்த வேலை ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அப்படி போகிற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோங்க. நல்ல ஒரு ட்ரிப் தான். ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் வந்து ஒரு 5 பேர் வந்திருக்கோம். வந்துட்டு நல்லா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மாதிரி லஞ்ச் சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து சென்னை பக்கத்துலேயே வந்துட்டோம். அதாவது பூந்தமல்லிக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணப்பர் மெஸ்ஸுங்கிறது ஹோட்டல் பார்த்தோம். ஸோ எல்லாருமே நல்லா பசியில் இருந்தோம். உடனே சரி ஓகே உள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டோம். உட்காந்து அப்படியே மெனுவை வந்து நம்ம வந்து ரீட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சரியான ஒரு புடி நம்ம வந்து பிடிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் எல்லாருமே வந்து உட்காந்தாச்சு. கண்டிப்பாக ஒரு ஹெவியான ஒரு லஞ்ச் வந்து நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு பிளான் பண்ணுறோம்.
நீ யாரா எடுக்கிறா?
பாருங்கள், அந்த ஐட்டத்தெல்லாம் பாருங்கள், இவ்வளோ ஐட்டத்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி சாப்பிட தான் போகிறோங்க.
எங்கே போகிறீங்க?
சாப்பிடாதவங்க பொண்டாட்டி வச்சு ஞாபகம் பண்ண
நீ சாப்பிடவே மாட்டா, அப்புறம் எதுக்கு நீ இதை ஃபோட்டோ எடுக்கிற? ஆ
மூளை சாப்பிட்றியா? சாப்பிடலாம். மீல்ஸ் நான்வெஜ் மீல்ஸ் என்னென்ன குழம்புனா வரும்? ஃபுட்டெல்லாம் என்கிட்ட கொடுங்க, நான் எடுக்கிறேன்.
இந்தியன் 2 மூவி பத்தி பேசுங்க கௌசிக்.
ஆ,
இந்தியன் 2 மூவி பத்தி. மட்டன் லிவர்
அவங்களே சர்வ் பண்ண சொல்லிடலாமே.
ரைட்டாக தின்ன வேண்டியதான்.
மட்டன் லிவர் வாங்குமா?
மட்டன் சுக்கா, அது என்னது?
ஸ்லோவா.
அது ப்ரான்ஸ், சிக்கன் குழம்பு, சாம்பார், மட்டன் குழம்பு.
ஐயா ஐயா
நண்டு தொக்கு.
வெயிட் பண்ணாமல் அப்படி அந்த பிறகு
மெயினாக வந்து நம்ம இந்த மாதிரி ஃபால்ஸு இல்லாட்டி வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு நல்ல ஒரு பசியில் வரும்போது இந்த மாதிரி வாழை இலையில போட்டு அந்த மாதிரி நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ ஐட்டங்களை வந்து நம்ம ஆர்டர் பண்ணி அந்த வெயிட் பண்ணுவோம் பாருங்களேன். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணும்போது எப்படா இவங்க தரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வச்ச மாதிரி தான் இருக்கும். 5 நிமிஷத்தில் எல்லாமே வந்து காலியாயிருங்க. அந்தளவுக்கு நம்ம வந்து ஒரு பசியாக இருக்கும்போது சீக்கிரமாக நம்ம வந்து காலி பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. எல்லாருமே வந்து பயங்கரமான பசியில் இருந்தோம். ஸோ நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதனால் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மறுபடியும் அப்படியே சென்னை நோக்கி கிளம்ப வேண்டியதாங்க.
நம்ம வந்து ஒரு வழியாக தடா என்னது
Kailasakona
Kailasakona ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்தோம். நல்லாவே தண்ணி வந்து ஓரளவுக்கு கம்மியாக இருந்தாலும் அங்கே குளிக்கும்போது நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப ஹைட்லேருந்து விழுறதுனால நல்லாவே ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு கொடுத்துச்சு. ஸோ நம்ம மக்கள் அதே இது என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆனாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை.
ம் சொல்லு.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது.
ப்ரிப்பேர் பண்ணிருக்கான் போல.
ம், சத்தமா.
ஆமா, ஒண்ணும் பண்ணல.
ஃபால்ஸில் குளித்தது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
ம்,
காத்தால கிளம்புனோம், நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அப்புறம் நல்லா சாப்பாடு, நம்ம என்ன ஹோட்டல் அது கண்ணப்பர் மெஸ்ஸில் சாப்பிட்டது நல்ல டைமுக்கு
கண்ணப்ப
திருப்தியாக இருந்துச்சு.
சாப்பிட்டது நல்லா சுவையாக இருந்தது.
ம், சூப்பர்.
என்னத்த சொல்ற?
அப்புறம் நம்ம இப்போ பிரபா வந்து
நீ ஏதாவது சொல்லலாம்.
பிரபா ஏதாச்சும் சொல்லு பார்ப்போம்.
நான் என்ன சொல்றது, நீங்க
எப்படிடா தண்ணி உனக்கு பிடிச்சிருந்தா இல்லை இதோட இன்னும் ஜாஸ்தியாக?
குளிக்கிறது நல்லா இருந்துச்சு. இதோட ஜாஸ்தியா இருந்தா கொஞ்சம் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ம்,
சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு. ஓவரால் ட்ரிப்பு கிளைமேட்டும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு செம்மையா இருந்துச்சு.
சூப்பர்.
வெயில் இல்லாம அப்படியே இதமான ஒரு கிளைமேட்ல ஜாலியா போயிட்டு வந்தோம்.
ஆமாம், இன்னைக்கு வெயில் கம்மியாக இருந்தது, நல்லா இருந்துச்சு. கரெக்டு. ஓகே, நெக்ஸ்ட் எப்போ போடலாம் அடுத்த ட்ரிப்பு?
அடுத்த ட்ரிப்பு கோவாக்கு அடுத்த மாசம்.
அடுத்த மாதம் கோவாக்கு போகணுமா? அங்கே போயிட்டு கேஷினோவில் போயிட்டு காசு சம்பாத்தியம் பண்ணுறதுக்கு நம்மளை இப்போ இழுத்து விடுறான்.
சார் எங்க குலசாமி சார். தினேஷ் சார்.
தினேஷ், உனக்கு எப்படி இருந்துச்சு?
இந்த ட்ரிப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்
காலையில் சீக்கிரமாக கிளம்பி போனனால வெயில் இல்லாமல் இருந்துச்சு.
ம்
அதுவும் இல்லாமல் குளிக்கிறவங்க கூட்டம் இல்லை. ஸோ நாங்கள் ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணோம். தண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்போம். பட் ஓகே, சூப்பராக இருந்துச்சு. வர வழியில் சீனரிஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் லஞ்சு வந்து கண்ணப்பர் மெஸ்ஸில் சாப்பிட்டது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த ட்ரிப்பை ஆர்கனைஸ் பண்ண தயா சாருக்கு எங்களுடைய நன்றி.
ட்ரிப்பு சூப்பராக செட். எல்லாரும் சேர்ந்து தான்ப்பா ஆர்கனைஸ் பண்ணோம்.
தயாக்கெல்லாம் ஓ கொடுங்க.
எல்லாரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணோம்.
இல்லை சார், நீங்கள் தான் சார் ஆர்கனைஸ் பண்ணீங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தால வேறு எங்கேயாச்சும் போயிடலாம்.
திடீர்னு நேற்று ஃபோன் பண்ணி இன்னைக்கு வர சொன்னதுனால உடனே வந்துட்டோம்.
ஆட்களை திரட்டுறதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து பரவாயில்ல. நம்ம வந்து ஒரு 8 பேர் பிளான் பண்ணோம். ஆனால் லாஸ்ட்டாக 5 பேர் தான் வர முடிஞ்சுது. அதனால் ஒரே ஒரு வண்டியில் வந்து நம்ம இப்போ வந்து போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்டு கௌசிக் வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவார். இந்த ட்ரிப் எப்படி இருந்துச்சு, இந்த Kailasakona falls வந்து எப்படி இருந்துன்னு அவரும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவார். சொல்லுங்கள் கௌசிக், வண்டியை மட்டும் ப்ராப்பராக ஓட்டிகிட்டே சொல்லுங்கள்.
சார் அது இல்லை, ஃபால்ஸ் நல்லா தான் இருந்தது. ஃபால்ஸ் ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் தான். ரொம்ப தண்ணி வரும்னு நினச்சிட்டு வீடியோஸ்லாம் பார்த்துட்டு போனோம். பட் ஆனால் சின்ன டிசப்பாயின்மெண்ட் தான்.
சத்தமா.
குளிச்சு
ஆனால் வந்து ரொம்ப நிறையா மங்கீஸ் இருந்தனால பொருள்லாம் ரொம்ப பாதுகாக்கிறக்கே ரொம்ப இதாக போச்சு.
ஆமாம்.
ஒரு நம்ம கோப்ரோ வேற டக்குன்னு ஒரு செகண்ட் தூக்கிட்டு போயிடுச்சு.
இல்லை இல்லை, வண்டலூர் போகாது, தாம்பரம் போகும்.
அதை சேவ் பண்ணுறதுக்குள்ள வேற பெரிய இதாயிருச்சு. ஒவ்வொரு பேக்காக வேற திறந்து பார்த்துச்சு எல்லா மங்கீஸும்.
இதுல காலம்ல வந்து அதே ரோடு வரும்.
ஆஹா.
அதுக்கப்புறம் அது ஓகே.
கிஷ்கிந்தா மெயின் ரோடு,
பட் ஆனால் நம்ம ஏர்லியராக கிளம்புனால முன்னாடியே போயிட்டோம். நம்ம ரிட்டர்ன் வந்து குளிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பஸ்ஸாக கூட்டம் நிறையா பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த கொளச்சேரி டோலை தாண்டி
ம்.
அதாவது 9, 9:30க்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அதனால் காலையிலே போனால் கொஞ்சம் நல்லா.
ஸோ முன்னாடி 9:30க்கு முன்னாடி போகிறது இந்த பிளேஸுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
ஆமாம்.
அதே மாதிரி ரிட்டர்ன் வரும்போதும் நம்ம அந்த பூந்தமல்லியில் சாப்பிட்ட என்ன மெஸ்ஸு,
கண்ணப்பாரு.
கண்ணப்பர் மெஸ்.
Kannappar mess, அது நல்லா இருந்தது சார். அதாவது அவங்க கொடுக்குற மீல்ஸுக்கு கொடுக்குற காம்ப்ளிமெண்ட்ரியான டிஷ்ஷஸை விடவே நம்ம எக்ஸ்ட்ராவாக சைட்ஸ் வாங்கி சாப்பிட்டது ரொம்ப நல்லா இருந்தது.
5 பேர் சாப்பிட்டோம். பில்லும் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்திருக்கு இல்லையா?
ஒரு ஆளுக்கு வந்து 500 ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் வந்தது Overall bill.
வந்துச்சு. ம்
ஸோ அது வகையில் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சைட்ஸ் வாங்கி சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஓவராலாக சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் சார். நம்ம சாயந்தரம் 7 மணிக்குள்ளே ரிட்டர்ன் வீட்டுக்கு போகணும்னு பிளான் பண்ணோம்.
ம்.
3 மணிக்குள்ளேயே போயிடுவோம் போல் இருக்கு.
போயிடுவோம். சூப்பர். உண்மையிலேயே சென்னையிலேருந்து நம்ம வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு ஃபால்ஸுக்கு போயிட்டு வரோம்னா இந்த Kailasakona falls வந்து சூப்பரான ஒரு ஸ்பாட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸில் நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். அதனால் ஃபேமிலியாக நீங்கள் வந்து குட்டி பசங்க எல்லாருமே கூப்பிட்டு போகிறதுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பாட்டு தான். ஏன்னா அங்கே வந்து குளிக்கிறதுக்கு வந்து நல்ல அந்த இடம் வந்து சூப்பராக அமைஞ்சிச்சு. அதனால் மற்ற ஃபால்ஸ் மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது நடக்கணும் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து அவங்க வந்து அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. குளிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதனால் ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக போய் குளிச்சுட்டு
மேடம்.
இல்லை, மேடம்
வர்றதுக்கு நல்ல ஒரு பிளேஸுங்க இந்த Kailasakona falls.
நீங்க
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக நல்லா பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எதையாச்சும் பண்ணுங்க.
ஆமாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து வேறு ஒரு ட்ரிப்பில் வேறு ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். Thank you, bye.